நீ உதவாக்கன்னு யாரெல்லாம் ஒரு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிக்கக்கூடிய நேரம் இந்த காலகட்டம். குறிப்பா சொல்லணும்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உச்சம் பெறக்கூடிய ராசிகள்ல மிக முக்கியமான ராசி கடக ராசி, கடக லக்ன அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரேகாமன்ங்க. நமது அன்பு வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள்ங்க. இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த என்டையர் அந்த ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு ஒட்டுமொத்த பலனை கொடுத்திருக்குங்க. அதாவது ஒரு ஆண்டு பலன் சொல்லுவோம், அதாவது வருட பலன் நம்ம சொல்லுவோம். ஒரு வருடத்திற்கு ஒட்டுமொத்தமான அந்த பலன்களையும் இந்த ஒரு வீடியோல கொடுத்திருக்காங்க. நம்ம வீடியோ ஒரு வீடியோ நீங்க முழுசா பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் முழுசா ஒரு கிளாரிஃபையா தெரிஞ்சிருங்க. ஏன் நான் சொல்றேன்னா ஒட்டுமொத்தமா ஒரு ஆண்டுக்கான பலனை கொடுத்திருக்கேங்க. இந்த வீடியோக்குள்ள என்னென்னலாம் சொல்லியிருக்கேன்னு வந்து பாத்தீங்கன்னா, வேலையில இருக்க உங்களுக்கு வேலையை பத்தி சொல்லியிருக்கேங்க. பதவி உயர்வு இருக்குமா, சம்பள உயர்வு இருக்குமா, ப்ரொமோஷன் இருக்குமா, இல்ல வேற புதிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த காலத்துல நீங்க தேடலாமா, இல்ல உங்களை தேடி வருமாங்கிறது வரைக்கும் இதுல இருக்குங்க. கணவன் மனைவி வாழ்க்கை ஒற்றுமை எப்படி இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வருமா வராதா, மாமனார் மாமியார் கூட உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை இருக்குமா இருக்காதா, இதெல்லாம் சொல்லியிருக்கோங்க. அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும், படிப்பு நன்றாக இருக்குமா, படிக்கிறதுக்கான உதவிக்கரங்கள் எல்லாம் கிடைக்குமா, உதவிக்காரன்னா இப்ப சப்போர்ட்டிங் கிடைக்குமா படிக்கிறது. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழ்மையில இருப்பாங்க, சப்போர்ட்டிங் இருக்காது. ஸோ அது மாதிரி சப்போர்ட்டிங் இருக்குமா இருக்காதா, வெளிநாடு போயிட்டு படிக்கலாமா, படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வருமாங்கிறது வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கேன். கடன் அடையுமா அடையாது, பாதி பேர் கடன்ல இருப்பாங்க. இந்த ஆண்டாச்சு கடன் அடையுமா அடையான்னு பல பேர் இறைவன்ட்ட வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஆண்டுல கடன் அடையுமா அடையாதது, கடன் நீங்குமா நீங்காதா. அதே மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ல லாபம் கிடைக்குமா கிடைக்கும். அதாவது பாத்தீங்கன்னா படிக்கின்ற மாணவர்கள், சீனியர் சிட்டிசன், இல்லத்தரசிகள், அதே மாதிரி நமக்கு உடல்நிலை எப்படி இருக்கும் அது வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ முழுமையா பாருங்க, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ மிடில் எக்கச்சக்கமான உங்களுக்கு முக்கியமான பலன்கள் இருக்குங்க. அதே மாதிரி வீடியோவோட இறுதியிலையும் முக்கியமான பலன்கள், நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஆலயங்கள், இந்த காலகட்டத்துல எப்படி வழிபாடுகள் செய்யலாம், எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு இறைவனை தரிசனம் செஞ்சுட்டு வரலாம்னு தெளிவா நம்ம சொல்லியிருக்கோங்க. ஆகையினால இந்த வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ண லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஒன்பது விழுக்காடு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இல்லது முதல் முறை எப்ப வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி கொடுங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் நான் தரக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ அவங்களும் பார்த்து வாழ்க்கையில முன்னேறட்டுங்க. கடக ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன். இந்த கடக ராசிக்கு ஜாக்பாட்டுங்க. நான் சொல்லக்கூடியது கடக ராசிக்கு ஜாக்பாட் அடிக்க போறதுங்க. கடக ராசி உச்சத்துக்கு வரக்கூடிய நேரங்க. என்ன சார் இப்படி சொல்றீங்கன்னா, கடகம் சந்திரன் ஆட்சி நாயகனாக கொண்டது கடகம். இந்த சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய வீடு, குரு வந்து உச்சமாகக்கூடிய வீடு. குரு உச்சமாகக்கூடிய வீட்டுல வந்து ஜூன் மாசத்துக்கு பிறகு குரு இங்கே வந்து அமர போறாருங்க. குரு இங்கே வந்து அமர போறாரு.
அப்ப உச்ச குரு தன் வீட்டுல அமரும் போது யோகம் அடமழையா பெய்ய போகுது. யோகம் அடமழை, அப்பனா யோகம் வந்துகிட்டே இருக்க போகுது. வேலையில யாரெல்லாம் அசிங்கப்படுத்தி இது நீ உதவாக்கறன்னு யாரெல்லாம் ஒரு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிக்கக்கூடிய நேரம் இந்த காலகட்டம். குறிப்பா சொல்லணும்னா பெண்கள் நல்ல முன்னேற்றமாக வரக்கூடிய காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுங்க. ஏன் நான் எப்படி சொல்றேன், நம்ம டீப்பா செக் பண்ணி பார்க்கலாங்க. குரு பகவான், இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா இந்த சந்திரனை பொறுத்த வரைக்கும், அதாவது கடகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆறுக்கு அதிபதி பிளஸ் ஒன்பதுக்கு அதிபதி பாக்கியாதிபதி. அப்போ ஒன்பதாம் அதிபதினா பாக்கியாதிபதி இல்லைங்களா? அப்போ பாக்கியாதிபதி எப்படிங்க? திரிகோணாதிபதி. திரிகோணத்துல மிக முக்கியம்ங்கிறது ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி குரு. குரு எங்க வர போறாரு? ராசி மேல வர போறாரு. அப்ப குரு சந்திர யோகமா ரியாக்ட் ஆக போகும். ஏன்னா இந்த ஆண்டோட தொடக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து கடகத்து மேலே உட்கார்ந்துருப்பாருங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல இந்த நடக்க நவம்பர் மாசத்துல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நவம்பர் மாசத்துல பதினெட்டு இருபது தேதியில இருந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் முன்னேற்றம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஏன்னா சொல்றேன்னா இந்த குரு வக்ரமாய் உட்கார்ந்துருப்பார். சோ அந்த கார்டு நல்லா இருக்கும் உங்களுக்கு. சோ அதே மாதிரி குரு வந்து பன்னெண்டுல போயிருக்காரு சார்னா அவர் வரப்போறாருங்க. ஜூன் மாசத்துல டாப் டக்கரா இருக்க போறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உச்சம் பெறக்கூடிய ராசிகள்ல மிக முக்கியமான ராசி கடக ராசி, கடக லக்ன அன்பர்களுக்கு. சோ உங்களுக்கு வந்து இந்த சந்திரன், சந்திரன் வந்து எப்படின்னா என்னைக்குமே அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன் சந்திரன். பொறுமை, தாயன்பை கொடுக்கக்கூடியது இந்த சந்திரன். அவர் கூட குரு. குருன்னா அறிவாளி, போதகர், ஆலோசனை கேட்கக்கூடிய அளவு இருக்கக்கூடியவர். அவர் வந்து இங்க அமரும் பட்சத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி சார் இருக்கும்னா உங்களை கேட்காம யாருமே எந்த ஒரு செயலும் செய்ய மாட்டாங்க. ஆலோசனை நீங்க சொன்னா சரியா இருக்கும். அவரை கேளுப்பா, அவர் சொன்னா கரெக்டா இருக்கும், அவரை ஃபாலோ பண்ணுப்பான்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய பெயர், மதிப்பு, மரியாதை, சொல்வாக்கு, செல்வாக்கு உயர போகுது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எழுதி வச்சுக்கோங்க டைரியில. அடுத்த பாயிண்ட் சார், சனி வந்து பயிற்சியாகி போயிட்டுன்னு சொல்றாங்க சார். இன்னும் எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அட்டம சனியோட தாக்கம் அதிகமாவே இருக்கு சார்னா அது அட்டம சனியோட தாக்கம் இல்லைங்க. ராகு பகவான் எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. ராகு எட்டுல என்ன நடக்கும்னா கடகராசி அல்லது கடலுக்கு சேர்ந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா தூக்கமே வராதுங்க. நைட்டு பத்து மணில இருந்து அப்படி இப்படி படுத்தாங்கன்னா நைட்டு மூணு மணி அப்படியே முழிச்சுட்டே படுத்துப்பாங்க. ஏதாச்சும் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும், ஏதோ ஒரு திங்கிங் ஓடிக்கிட்டே இருக்கும், தூக்கமே வராது. இரவல் காத்த கிளிங்கிற மாதிரி அப்படியே தூக்கத்து அப்படியே உட்கார்ந்தே இருப்பேன். காலையில தூங்குவாங்க, சரியா தூக்கம் இருக்காது. உடல்ல வந்து பாத்தீங்கன்னா உடல் தூங்கினாதான் உடல் நல்லா இருக்கும். தூங்கலைன்னா உடல் எப்படி இருக்கும்? சோர்வா இருக்கும், மந்தமா இருக்கும், தூக்கம் தூங்கி தூங்கி உழுவாங்க, பகல் நைட்டு தூக்கமே வராது. இந்த நிலை எல்லாமே மாறிடும், கவலை வேண்டாம். புரியுதா? ரெண்டாவது, இந்த கடகராசிக்காரங்களுக்கு சனி சனி ஒன்பதுல புரியுதா? சனி ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்து இருக்காருங்க. புரியுதா? ஒன்பது சனி கெடுக்குமா கொடுக்குமா? ஒன்பது சனிங்கிறது குருவோட வீட்டுல உட்கார்ந்து. சனி உங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து ஏழாம் இடத்த அதிபதி பிளஸ் எட்டாம் இடத்த அதிபதி ஒன்பதாம் இடத்துல உட்கார்றாரு. அட்டம சனி எல்லாம் முடிஞ்சிச்சுங்க. அட்டம சனி எல்லாம் ஒண்ணும் கவலையே படாதீங்க. ராஜயோகம் வருதுங்க. சனி ஒன்பதுல இருக்காரு சார், கெடுப்பார் சார். சனி கெடுக்க மாட்டாருங்க. ஏன் நான் சொல்றேன், சனி உட்கார்றது குருவோட வீட்டு. சனி உட்காருது குருவோட வீட்டுல. இந்த உட்கார்ந்து இருக்க சனிய குரு பகவான் கடகத்துல இருந்து அவர் பார்த்துடுவார். அப்ப சனியால எந்த வித கெடுபாலும் கிடையாது. First point. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் சொல்றா, நான்காம் இடத்த அதிபதி சுக்கன் சுக்கன் எந்த விஷயம் பங்கப்படல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து சாரோட பார்வையும் நான்காம் இடத்தின் மேல விழல. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கு. தாயாருடைய உறவு முறை நல்லா இருக்கும். அம்மாவுக்கு உடல்ல பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருந்தா அந்த உடல் பிரச்சனை நீங்க விடும். தாயார் வழி சொத்துக்கள் உங்களுக்கு சேரும். வண்டி வாங்கலாம், காரு வாங்கலாம், எது வேணா வாங்கலாம். Your choice. வண்டி, காரு, வாகனம் எது வேணா வாங்கிக்கோங்க. ஆனா பணமழை இருக்கு. ஏன்னா பணமழை பத்தி நான் இந்த இடத்துல நான் பேசுறேன்னா, இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பாக்கியாதிபதி உச்சமாக. பாக்கியம்னா என்னங்க? பாக்கியம்னா எனக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் எனக்கு கிடைச்சா நான் பாக்கியசாலி. எனக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் கிடைச்சா நான் பாக்கியசாலி. என்கிட்ட எல்லாமே இருக்குன்னா நான் பாக்கியசாலி. மனைவி, புள்ள, குட்டி, வண்டி, வாகனம், வீடு, ஆரோக்கியம் எல்லாமே இருந்தா நான் பாக்கியசாலி. அப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா பாக்கியசாலி பாக்கியாதிபதி உச்சமாகிறார்னா இவை அனைத்தும் இருக்கும். அப்போ சார் என்கிட்ட ரொம்ப நாளா ஆசைப்படுறேன் சார், வண்டியே இல்லை சார் என்கிட்டனா இந்த காலகட்டத்தை வண்டி வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு. சார் திருமணமே ஆகல சார் எனக்கு, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஏஜ் எனக்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வயசு ஆகுது சார், வரனே கிடைக்கல சார்னா இந்த காலகட்டத்தை கடகராசிக்கு திருமணம் ஆகும் சார். ரெண்டாம் இடத்துல கேது இருக்காரு சார். ரெண்டாம் இடத்துக்கு கேதை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. நீங்க உச்சம் இருக்கும்போது ராசி கிட்ட உங்களை எதுவும் பண்ண முடியாது. இந்த கேது ரெண்டுல இருக்காரா, கவலையே படாதீங்க. சங்கட சதுர்த்தி விரதம் இருங்க. அப்படி இல்ல சார் விரதம் இருக்க முடியல, சங்கட சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபாடு பண்ணி ஒரு சதுரங்கா உடங்கி ரெண்டாம் இடத்துக்கு கேதுவால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க போறது. ரெண்டாம் இடத்துக்கு கேதுன்னு அதிகமா பேச முடியாது, பேச மாட்டோம், சைலண்டா இருப்போம். சைலண்டா நல்ல விஷயம் தானே உங்களுக்கு. சோ திருமணம் ஆகல நினைக்கிறவங்க எல்லாருக்குமே திருமண வாய்ப்பை கொண்டு வந்து கொடுப்பாரு. அதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஏன் நான் சொல்றேன்னா இந்த குரு பகவான் நேர்பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. குரு நேர்பார்வையா ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமணம் இல்லைன்னு நினைச்சவங்க எல்லாருக்குமே திருமண வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி புத்திர பாக்கியதை இல்லைன்னு சொன்ன எல்லாருக்குமே புத்திர பாக்கியதையும் கொடுக்கும். அஞ்சாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அஞ்சு ஏழு ஒன்பது மிக முக்கியமான கேந்திரத்தை குரு பார்க்கும்போது உங்களை இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள், காசு பணம் ரீதியாக இருந்த பிரச்சனைகள், வேலையில பண்ண டாமினேஷன்கள், அதே மாதிரி வேலையை விட்டு நம்மள நீ எதுக்குமே லாயக்காக மாட்டப்பா, நீ எதுக்குமே பிரோச்சனப்பட மாட்டப்பா, உங்களை அசிங்கப்படுத்தி விரட்டினவங்க முன்னாடி இல்லாம நான் ரெடியா இருக்கேங்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். எல்லாரையும் நீங்க ஜெயிச்சு ஓவர் கம் பண்ணி வந்துருவீங்க.
மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு வாழ்ந்து காட்ட போறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் காலம் நல்லா இருக்கு. சோ இதுல குருவோட பார்வைகள் தாற்றம் ஐந்தில் ஒன்பது வியாழன் ஆகும். அஞ்சாம் பார்வை புத்திர பாக்கியம் வந்துரும். குலதெய்வத்தெல்லாம் போய் வழிபாடு பண்ண போறீங்க. குலதெய்வத்தை போய் கும்பிடுற பாக்கியதே அனுகிரமும் கண்டிப்பா வரும். நீங்களே குலதெய்வத்தை போலாமான்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு ஆலய பரிகாரம் சென்று வழிபாடு பண்றதுலாம் நல்லா மனசுல இன்ட்ரெஸ்ட் வரும். அதே மாதிரி ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். சமூக வழியில இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவி வாழ்க்கையில ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்திருந்த காதலர்கள் ஒன்று சேர்ற வாய்ப்புகள் வரும். பிரிந்திருந்த குழந்தையும் தகப்பனும் இருக்காங்க, பிள்ளையும் மகனும் பிரிஞ்சிருக்காங்க, அவங்க ஒண்ணு சேர்ற வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் ஏழாம் இடம் இல்லைங்களா, உங்க சமூக வகையில உங்க பக்கம் பக்கத்து வீட்டு வகையில கூட மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய காலமா இருக்கு. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். பெற்றோருடனான அந்த பிரச்சனைகள் நீங்கிடும். பெற்றோர் உங்களுக்கு வந்து ஆதரவு இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள் தகப்பன் வழியில இருந்து பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். தகப்பன் வழி குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணுவாங்க. தாயார் வழி குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணுவாங்க. ஆலய சென்று வழிபாடு செய்வதற்கு நாட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதே சமயத்துல வந்து ஒன்பதாம் இடத்து சனி, சனியை வந்து குரு பார்க்கும்போது தொழில் ரீதியான முன்னேற்றம் இருக்கும், பதவி உயர்வு இருக்கும், ப்ரொமோஷன் இருக்கும். அதே மாதிரி சம்பள உயர்வுகள் இருக்கும், வேலையில முன்னேற்றம் இருக்கும், வெளிநாடு போற வாய்ப்புகள் கூட வரும். வெளிநாடு போக ரெடியா இருங்க, வாய்ப்புகள் வந்தா நீங்க வெளிநாடு போயிடுங்க. அதே மாதிரி வந்து குரு சனி பார்க்கிறார். குரு சனியை சுபத்துவப்படுத்திடுவார். அப்ப நல்ல வேலை, நல்ல சம்பாத்தியம், நல்ல மக்கள் தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமா இருக்கும். ஆயுளுக்கு எந்த கண்டமும் இல்லைங்க. ஆயுள் பயதெல்லாம் நீங்கிடுங்க. ஆயுள் நல்லா இருக்குங்க. இந்த ஒரு வாரத்துல ஆயுள் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிடும். புரியுதுங்களா? சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சனி சனியை வந்து பிரச்சனை எடுக்க தேவையில்லை. சனி ஒன்பதாம் இடத்துல குருவோட பார்வையில வரும்போது சனி எந்த ஒரு கெடுபலனையும் கொடுக்க போறது இல்லைங்க. சனி பதினொன்றாம் இடத்துல தாங்க பாக்குறார். பாக்கியஸ்தானத்துல வந்து பதினொன்றாம் சனி பார்க்கும்போது லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்றோம் பாத்தீங்களா, இந்த லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கோங்க. மூன்றாம் இடத்த சனி பார்க்கும்போது அக்கம் பக்கம் நேரம் வந்து ஒரு அந்யூன்யம் இருக்கும். அதே சமயத்தில் சண்டை சச்சரவுகள் வருவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. சகோதர வகையில சண்டை சச்சரவு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் குரு ராசி மேல இருக்கும் பட்சத்துல கவலை வேண்டாம், தயக்கம் வேண்டாம். புரியுதுங்களா? சோ ஓவராலா இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் இந்த ஓராண்டு காலத்துக்கு எப்படி சார் இருக்கு? இந்த ஓராண்டு காலத்துக்குமே பாத்தீங்கன்னா முயற்சிகள் திருவனையாக்கும். புரியுதா? வருமானங்கள் உயரும், பாக்கியதைகள் உயரும். எதை நீங்க நினைச்சு இலக்கா வைக்கிறீங்களோ அந்த இலக்கெல்லாம் உங்களுக்கு வந்து முன்னேற்றமா இருக்கும். எதுக்கு நீங்க சரிப்பட்டு வர மாட்டேன் உங்களை யாரெல்லாம் சொன்னாங்களோ அது எல்லாமே நீங்க ஜெயிச்சு காட்டக்கூடிய காலமா இருக்கு. இந்த காலம் உங்கள் கையில் சொல்லுவாங்க இல்லைங்களா, காலம் உன் கையில். இதை நீங்க எப்படி வேணா பயன்படுத்திக்கலாம். ஆனா முயற்சியும் உழைப்பும் இருக்கும் பட்சத்துல இந்த காலம் பொன்னான காலமா இருக்கும். உங்களை கெடுப்பதற்கு கெட்ட கிரகங்கள் எதுவும் முக்கியமான நிலை இல்லை. ராகு மட்டும்தான் இருக்கார்.
இந்த ராகு இருந்தால் கூட இங்க வந்து பாத்தீங்கன்னா குரு அமர்ந்த பிறகு, புரியுதா இல்லையா? லக்னத்துல அல்லது ராசியில குரு அமர்ந்த பிறகு இந்த ராகுவால ஒண்ணும் பண்ண முடியும், புரியுதா? பட் இருப்பினும் புரியுதா, பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்காதேவிக்கு பௌர்ணமி அர்ச்சனையை மேற்கொள்ளும் பட்சத்துல இந்த ராகுவால வரக்கூடிய இடையூறுகளை முற்றிலுமா நீங்க தவிர்த்து கொள்ளலாம். சரி, மாணவர்களுக்கு எப்படி சார் இருக்கு? படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடத்துல குழப்பங்கள் இருக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு அந்த குழப்பமும் நீங்கிவிடும். ஜூன் மாதத்திற்கு பிறகு புரியுதா, நீங்க ஒரு நல்ல வியூகம் போட்டுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் அடுத்து என்ன பண்ணலாம் நீங்க வந்து பிளான் பண்றீங்கன்னா நிச்சயமாக நல்லதாக இருக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஜாக்பாட் மிக முக்கியமா உங்களுக்கு உண்டு. ஏன் நான் சொல்றேன்னா, மதுரை மீனாட்சி அந்த அம்பாளுக்கு இணைய உங்களோட வீட்டுல ஆட்சிகள் இருக்குங்க. ஏன்னா பெண்கள் வந்து ஆட்சி புரியக்கூடிய காலமாக இருக்கு. ஏன்னு பெண்கள் சொல்றேன், சந்திரன் வந்து பெண் காரகத்துவம் உடையவர், புரியுதா? சோ அது மேல குரு, குருங்கிறது வந்து ஆளுமை திறன், புரியுதா? குருங்கிறது வந்துன்னா ஒரு ஆலோசகர். சப்போஸ் உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு உயரும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும், இல்லத்தரசியை பொறுத்த வரைக்கும் உங்க குடும்பத்துல நிச்சயமா உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்குகள் உயரும். அதே சமயத்துல உங்களுடைய தனமேன்மையும் அதிகரிக்குங்க. அதே நான் சொல்றேன், தனமேன்மைகள் உங்க கையில காசுகள் தண்ணியா சரளமா புரளக்கூடிய அமைப்புகள் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் சென்று வழிபாடு பண்ணிட்டு வரும்போது இந்த காலம் பொற்காலமா உங்களுக்கு இருக்கும். சரி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து சீனியர் சிட்டிசனை எடுத்து பார்க்கும்போது இந்த காலம் எப்படி சார் இருக்கு? இந்த காலம் நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. அதே சமயத்துல யோகமான காலமாவும் இருக்கு. அதே சமயத்துல உங்களுக்கு வந்து கையில வந்து பண வரவுகள் சரளமாக உங்க கையில பண புழக்கம் இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகம். அதே சமயத்துல சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் மேலோங்கக்கூடிய காலமா பார்க்க போறேன். இது வரைக்கும் எங்களுக்கு கஷ்டங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனிமே இந்த கஷ்டங்கள் நீங்கி நல்லா இருக்கக்கூடிய காலமாக நான் பார்க்கப்படுறேங்க. அதே மாதிரி வந்து வேலை தேடும் பட்சத்துல இந்த காலகட்டத்தை ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்ல ஒரு வேலை முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். வேலைகள் இருக்கிறவங்களை எடுத்து பார்க்கும்போது வேலை பளுங்கிறது குறைக்கப்படும். வேலை பளுங்கிறது குறைக்கப்படும். சார் நான் ஒரு எம்ப்ளாயா இருக்கேன் சார், நீங்க வந்து கம்பெனிலாம் எப்படி சார் இருக்கும்? உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஓராண்டு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். உங்களை நம்பி வந்து ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க, ஒரு பதவி உங்களுக்கு வருங்க. உங்களுக்கு செல்வாக்கு உயரும். இது வரைக்கும் டாமினேஷன் பண்ண காலம்லாம் போக நல்ல காலம் வந்துடும் ஜாப்ல இருக்கவங்க எல்லாருக்குமே. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தை எடுத்து பார்க்கும், உடல் ஆரோக்கியம் மேலோங்குங்க. சார் எட்டுல ராகு சார், எட்டு ராகு பத்தி கவலையே படாதீங்க. எட்டு ராகுங்கிறது வந்து குரு வந்த பிறகு வந்தோட பவருங்கிறது குறைஞ்சிடும். அதே மாதிரி துர்க்கையோட வழிபாடுகள் இருக்கும் பட்சத்துல பௌர்ணமி வழிபாடு பட்சம் உங்களுக்கு வந்து இந்த எட்டு ராகுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க போறது கிடையாது. அதே சமயத்துல எட்டு ராகு இது யாரையும் நம்பி பணம் கொடுத்துட்டேன் சார், பணத்தை கொடுத்தேன் சார், என்னால வந்து வந்து அவன் திருப்பி கொடுக்கவே இல்லை சார், எடுத்துட்டு போயிட்டான் சார், நான் இப்ப அவனுக்கும் சேர்த்து நான் வட்டி கட்டேன் சார், நான் வந்து ஒரு தடவை பணம் வாங்கி கொடுத்தேன் சார், எடுத்துட்டு போயிட்டாங்க சார், அந்த மாதிரி. அதே மாதிரி வந்து மூன்றாம் நபர்ல ஏமாற்றப்பட்டிருந்தேன் சார் சொன்ன காலம் போக நல்லா இருப்பீங்க.
அதே மாதிரி வந்து ஓவராலா வழிபாடு பண்ணணும்னா எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம்னா ரெண்டு தெய்வம் சொல்றேன் பாருங்க. ஒண்ணு வந்து சிவன் வழிபாடு வச்சுக்கோங்க. பிரதோஷ வழிபாடுகள் உங்களை அருகாமையோட சிவாலயத்தை விட்டு இந்த ஆண்டுகள்ல பிரதோஷ வழிபாடுகள் வச்சுக்கோங்க, மிக அற்புதமா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து அன்னை பராசக்தி இந்த அம்பாள் தேவி ரூபமா இருக்கக்கூடிய இந்த அம்பாள் வழிபாடு வச்சுக்கோங்க. துர்கா தேவி வழிபாடு வச்சுக்கோங்க. ரொம்ப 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 அருமையா இந்த காலகட்டம் இருக்குங்க. தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் பார்த்து பாத்தீங்கன்னா பொதுவான ராசி பலன். இந்த பொதுவான ராசி பலன் எப்படி உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும் பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஜாதகருக்கும் பாத்தீங்கன்னா லக்னம் உண்டு. இந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் சேர்த்து நீங்க பாருங்க. சார் நான் வந்து இப்ப வந்து மேச ராசியா இருக்கேன் சார். நான் மேச ராசி பாத்துட்டீங்களா சார்? லக்னம் மே லக்னம் சார். அப்ப மேச ராசி பிளஸ் மே லக்னம் ரெண்டுத்தையும் நீங்க சேர்த்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்போ உங்களோட லக்னம் என்னன்னு முதல்ல பாருங்க. உங்க லக்னம் வீடியோ நீங்க சேர்த்து பார்த்துக்கோங்க, புரியுதுங்களா? அடுத்து இந்த ராசி பலன்கிறது வந்து பாத்தீங்கன்னா எதை அடிப்படையில உங்களுக்கு இயங்கும்னு வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகருக்கும் லக்னம் இருக்கு பாத்தீங்களா? லேண்ட் போட்டுருவாங்க ஜாதகம். இந்த லக்னத்தை முதன்மையா கொண்டு வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு பாவங்கள் இருக்கும். இந்த பன்னிரெண்டு பாவங்களையும் நவ கிரகங்கள் அமர்ந்திருக்கும். இந்த அமர்ந்திருக்கக்கூடிய நவ கிரகங்கள் லக்ன அடிப்படையில தசா புத்திகளாக உங்களுக்கு செயல்படும். ஒவ்வொரு மனிதனுக்கும் தசாங்கிறது உடலாகவும் அந்த உடலுக்குள் இருக்கின்ற புத்தியாகவும் அந்த புத்திக்குள் நடக்கிறது அந்தாரமாகவும் பிரிக்கப்பட்டிருக்கும். அப்போ தசா புத்தி அந்தாரம் ஒரு ஒரு மனிதனுடைய அந்த ஒட்டுமொத்தமான அந்த உடல் இயக்கத்துக்கும் அவனோட புத்தியில் வரக்கூடிய எண்ணங்களுக்கும் அந்த எண்ணத்துக்கு வரக்கூடிய வெளிப்பாடாகவும் அந்தாரமும் இருக்கும். அப்ப தசா புத்தி அந்தாரங்கள் என்ன நடப்புல இருக்கும் பார்த்துக்கோ. அப்போ மிக முக்கியமான கிரகங்கள் சனி, ராகு கேதுக்கள், குரு. இது மூணு மிக முக்கியமான கிரகம் சொல்லுவோம். இந்த சனி, ராகு கேது, குரு இந்த கிரகங்கள் இந்த கட்டத்துல அமைஞ்சிருக்கு பாத்தீங்களா? இந்த அமர்ந்திருக்க கட்டங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு நடப்பு தசாநாதனுக்கு யோகியா அவயோகியா. யோகினா நண்பர், நல்லது செய்யக்கூடிய, அவயோகினா கெட்டவர், ஆப்போசிட்டா செயல்படக்கூடிய. இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நல்ல தசை நடக்கும் நல்லதா நடக்கும், கெட்ட தசை நடக்கும் கெட்டதா நடக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கு குரு நல்லவரா கெட்டவரா, உங்க லக்னத்துக்கு ராகு கேதுக்கள் நல்லவரா கெட்டதா, உங்க ராசிக்கு ராகு கேதுக்கள் நல்லதா கெட்டதா. சோ இது மாதிரி நிறைய கால்குலேஷன் இருக்கு. சோ உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க. உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்க. உள்ளதே உள்ளபடி சொல்ற ஜோசியத்தை பண்ணி பாருங்க. ஏன்னா நாங்களும் உள்ளதே உள்ளபடி சொல்லக்கூடிய ஜோசியர் தான், பரம்பரை வழி ஜோதிடர். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நீங்க வந்து விருப்பப்பட்டீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி எப்பன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து பாத்தீங்கன்னா வாழ்வியல்ல முக்கியமா நம்ம சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதக அடிப்படையில உங்களுக்கு என்ன தசா புத்திகள் நடக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நடக்கின்ற தசா புத்திகள் இந்த முதன்மையா சொன்ன பாத்தீங்கன்னா இந்த நான்கு கிரகங்கள் ராகு கேது குரு, அதே மாதிரி சனி, இந்த நான்கு கிரகங்களுக்கு எப்படி இருக்கிறது, உங்க லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. நடப்பு திசையே பிளஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு கூட நீங்க சூப்பரா செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துடலாங்க. இதை நம்ம சொல்லியிருப்போம் பாத்தீங்களா, அந்த பரிகார ஸ்தலங்கள் அங்க போங்க. அங்க போயிட்டு நல்லா முழு மனதோட இறைவனை நல்லா நல்லா மனசு நல்லா வேண்டிக்கிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு இறைவனை நீங்க வந்து பாருங்க. உங்களுக்கு இந்த பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆவதற்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போங்க. புரியுதுங்களா? நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க பர்சனல் லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு செல்வன், உங்கள் வீட்டு பிள்ளை கார்த்திக். நன்றி, வணக்கம்.